Hi friends, welcome to Rajini Arumugam. Superstar Rajinikanth நடித்த ஜெயிலர் படம் ஓராண்டை நிறைவு செய்திருக்கிறது. ஆம், ஒன் இயர் ஆஃப் ஜெயிலர் செலிப்ரேஷனை வந்து ரொம்ப பேர் வந்து வெறித்தனமாக சமூக வலைதளத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மேலும் சன் டிவி வந்து ஒன் இயர் ஜெயிலர் செலிப்ரேஷனை பேக் டு பேக் வீடியோ போட்டு அப்படியே அசத்தி இருக்கிறாங்க. ஒன் இயர் ஆஃப் ஜெயிலர் செலிப்ரேஷனுக்கு ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பட்டு மாசாக இருந்திருக்கும். சன் டிவியோட ஒன் இயர் செலி ஜெயிலர் செலிப்ரேஷனை வந்து வீடியோவை போட்டு ரசிகர்களை வந்து அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க. இதனிடையே வந்து இந்த நாளில் வந்து ஜெயிலர் டூ பற்றிய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் என எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை பற்றிய அறிவிப்பு வந்து வரலை. ஆனால் ஜெயிலர் பார்ட் டூவை எடுக்க போகிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது பற்றி வந்து ஜெயிலர் படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேலும் ஜெயா பிளஸில் வெளியிட்டுள்ள செய்தியில் only one super star Rajinikanth number one யாருங்கிற சர்ச்சைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஜெயிலர் படத்தின் மூலம் சூப்பர் ஸ்டார் அவர்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழக திரையரங்கில் வந்து ஜெயிலர் படம் வந்து எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக வந்து முதலிடத்தை பிடித்திருக்கிறது. தலைவர் சொன்ன டைலாக் தான், நான் யானை இல்லை குதிரை டக்குன்னு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சந்திரமுகி விழாவில் பேசியிருப்பார். தலைவர் எப்பயுமே வந்து ஜெயிக்கிற குதிரை தான். மொத்தத்தில் வந்து ஆகஸ்ட் பத்து ஒட்டுமொத்த காக்காவையும் கதற விட்ட நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.